வணக்கம் நண்பர்களே, இன்றைய தேவியின் பயணம். வாழ்க்கையை பற்றி யார் சொல்லிக் கொடுத்தாலும் அவ்வளவாக புரியாது. வாழ்க்கையே சொல்லிக் கொடுக்கும், அப்போதுதான் தெளிவாக புரியும். பொதுவாகவே வாழ்க்கையில் வந்து நிறைய நல்ல விஷயங்கள் வந்து நமக்கு பெரியவங்கெல்லாம் சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நமக்கு அந்த புரிதல் வந்து சின்ன வயசில் இருக்கவே செய்யாது. பெரியவங்களாக வளர்ந்த பிறகு நமக்கான வாழ்க்கையை நம்ம வாழும்போது தான் அதில் உள்ள கஷ்டங்கள், அதோட தோல்விகள், அதோட வலிகள் எல்லாமே புரிய ஆரம்பிக்கும். வாழ்க்கையை வந்து யார் சொல்லி கொடுத்தாலுமே புரியாது. நம்ம வாழ்க்கையை நம்ம வாழும்போது தான் அதில் வர கஷ்டங்கள்னால நம்ம நிறைய விஷயங்கள் புரிஞ்சு நடந்துப்போம்.
உன்னுடைய மனசாட்சிக்கு மட்டும் நீ உண்மையாக இரு. யாரிடமும் உன்னை நிரூபிக்க வேண்டிய அவசியமில்லை.
எப்போவுமே வந்து நம்ம மனசாட்சிக்கு நம்ம உண்மையாக இருந்தால் போதும். எல்லார்கிட்டேயும் நம்ம நல்லவங்கன்னு நிரூபிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி நம்ம எல்லார்கிட்டேயும் சொன்னாலும் அதை எல்லாரும் புரிஞ்சிக்க போகிறதும் கிடையாது. நம்மளோட மனசாட்சிக்கு மட்டும் உண்மையாகவும் நேர்மையாகவும் இருந்தால் போதும். நன்றி நண்பர்களே.